லவடிக்கா பால் யாரா சொல்கிறீங்க நேற்று பெஞ்ச மாயிரை பிடிக்கிட்டு வாயில் வருது எனக்கு அவங்க வந்தான் அந்த பையன் என்ன சொன்னான் போக்குவரத்து துறை மந்திரியாக இருக்கிறாரு அவர் ஊரில் பஸ்ஸுன்னு இல்லை எல்லாம் நாங்கள் திருச்சா மாதிரியே பஸ் ஓட முடியுமா நைன்னா தலைக்காஞ்சி போனதும் எண்ணெய் தலையில் எண்ணெய் வைக்காதோ பஸ் ஏறி போகிறதுக்கு தாலு வலி முட்டி வலி நைன்னா எனக்கு சொகுசு பேருந்து தாழ்த்தளை பேருந்து கொடுன்னு எங்கள் அண்ணங்கிட்ட கேட்டோம் அடக்கமாக பஸ்ஸு கொடுத்துறா இல்லையா பேட்ரி பஸ்ஸு ஏறவே வேணாம் ஏறனா பொதுக்குன்னு போய் உக்காந்துக்கலாம் ஏறி உட்கார வேணாம் பழத்தில் உட்காந்துக்கிறோமா இல்லையா இல்லை இப்படி ஒரு பஸ்ஸு இந்த அரியலூர் மாவட்டம் பார்த்துக்குதாடா இப்படி ஒரு பஸ்ஸு இப்போ இங்கே ஒருத்தர் பேசினார் அண்ணாதிமுக ஆட்சியில் விட்ட பஸ்ஸெல்லாம் ஏறவே முடியல என்னாலேயே நீ ஏறுற அளவுக்கு இந்த பஸ் இல்லையா ஏண்டா இங்கே பஸ் இல்லை என் கட்டு ஆயிடுச்சா உறுதி ஆயிடுச்சா இல்லையா பஸ் ஸ்டாண்டு வரப்போதா இல்லையா உங்களுக்கு தெரியுமா இல்லையா முந்திரியை பதப்படுத்துறதுக்கு ஒரு அமைப்பு வருதா இல்லையா ஒரு காலேஜ் வருதா இல்லையா இதெல்லாம் யாரா செஞ்சது யார் செஞ்சது இந்திய மண்ணில் பிறந்து எங்கள் சிவ சுப்பிரமணியம் திமுகவுக்குன்னு நேர்ந்து விட்ட பிள்ளை எங்கள் அண்ணன் சிவசங்கர் இருக்கிறதால்தான் இது நடந்தது மந்திரி இருக்குடா இதில் என்ன வேடிக்கைண்ணா அந்த பையனுக்கு எழுதி கொடுக்குறவன் கஞ்சா அடிக்கிறவன் கஞ்சா அடிக்கிறவன் எழுதி கொடுத்தா சரக்கு அடிக்கிறோம் அப்படியே பேசுகிறான் இதுதான் அவன் உலகமே தெரியல எனக்கும் ஒன்று டிவிக்கே இன்னொன்று டெய் எங்கள் அண்ணன் நடந்து போனார்னா அவர் உந்து போவதில்லை மயிறு அது கூட நட்டுக்கு தண்டா கீழே இதில் நம்மளுக்கு பாரு பல்லு பழனிசாமி அவரை கையை பார்த்தீங்களா அவர் கையை பார்த்திங்களா ஆடுதான் ஏண்டா அது என்ன ஆடா காட்டின்னா அதை ஆடாமல் நட்டு நிற்க வைக்கிறதுக்கு அண்ணி இருக்காங்க அது ஆடுறதுன்னா அவர் தடுத்து பிடிச்சி வைக்கிறதுக்கு பேரங்கிறாரு இல்லையா குட்டியோடு இருக்கிறோமா இல்லையா ஆடுறத பார்க்குறதாடா அவன் வேலை ஒருவேளை அவனுக்கு என்ன கையில் கையில் கொடுத்துட்டாரோ நம்ம முதலமைச்சர் எது பேசணுன்ற அறிவு இல்லைடா ஆனால் இவ்வளவும் அவனுங்க பேசவானுங்களாம் இவ்வளவும் நான் பேசுனா என்னை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்களாம் என்னடா இது நீங்கள் என்ன பண்ணாலும் சரிங்க தலைவரை உங்களை மாதிரி ரொம்ப காந்தியவாதி முதலமைச்சர் இந்த நாட்டில் நாங்கள் எவனையும் பார்க்கல பாருங்கள் நீங்கள் நாட்டு மக்களை பாருங்கள் உங்களை திட்டுறவனாலும் நான் பார்க்குறேன் அதானே கதை சொல்லுங்கள் பார்க்கலாம் என்ன இப்போ தான் பிறந்த மாதிரியும் இன்னைக்கு தான் இவர் வெளியே வந்த மாதிரியும் நாகப்பட்டினத்தில் போய் பேசுகிறான் நான் இப்போ வரல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்த ஆள் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தியே மிச்சம் பதிமூணு வருஷத்தில் யார் மசுரப்பிடிங்க இந்த உன்னை வரவானாங்க சொன்னோம் சொல்கிறான் நாங்கள் பேசுகிறதுக்கு வண்டிக்குள்ளேயே இருக்கணும் கையாட்டக்கூடாது சிரிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க நான் அப்படியே வந்தேன் கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்களாம் அரியலூரில் ஆ இவன் என்ன ஆளாக இருப்பான் பார் அவனே சுற்றி கண்ணாடி போட்டு மூடி மூடி ஸ்க்ரீன் போட்டு மூடின்னு வரான் இதில் அவன் எப்படி ஏற்றி பார்த்தான்னு தெரியல அப்போ நான் ரொம்ப ஜாக்கிரத்தியாக இருக்கணுமா இல்லையா ஆ நான் நீ நைட்டே ரூபை மாற்றிடுறேன் ஏண்டா கரண்ட்டு கட் பண்ணலைன்னா நூற்றுக்கணக்கான பேர் குரங்கு செத்து போயிருப்பான் அவன் தான் ஏண்டா இங்கே வந்தானே எவனாவது சேர் திடீர்னு போகிறோம் இரநா சேர் திருடுவீங்க சேராவது ஒரு நானூற்றி எண்பது ரூபா சேரு அந்த தரையில் கீழே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட மாட்டாங்க அந்த கொக்காலை ஓலிக்கு போகிறதுங்க அதை சுற்றின்னு ஓடுதுங்க ஆக்ஸ் தொங்குதில்லை ஸ்பீக்கர் பாக்ஸ் தொங்குதில்ல இதில் வேணால் ஏறி இருக்கான் ஏன் நாங்கள் எழுபத்தஞ்சி வருஷமாக அவனை பக்குவப்படுத்தி மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு அவனை பண்ணுறண்டா இன்றைக்கி இந்த அரியலூருக்கு தலைவர் வராருன்னு சொல்லிட்டோம் எல்லாம் பழகின கட்சிக்காரன் தானே எல்லாம் நிர்வாகி இருக்கோம்ல நாளில் இன்றைக்கி முதலமைச்சர் வர பண்ண கூட்டுறோம் இன்றைக்கி கூட்டம் போடுவோம் எல்லா நிர்வாகியும் வரணும் நீ என்ட்ரன்ஸில் நிற்கணும் லேடிஸ் இங்கே உட்கார வைக்கணும் ஜென்ஸ் இங்கே வரணும் முதலமைச்சர் வரும்போது இன்னும் தான் டவல் கொடுக்கணும் இவங்க தான் போத்தணும் ப்ரோட்டோக்கால் உண்டா இல்லையா அதை ஒரு மயிரம் பண்ணுறதில்லை இவர் ராத்திரி தூங்க வேண்டியது எவனா ஜோசிக்காரன் சொல்லியிருப்பான் நீ இந்த வாட்டி நில்லுன்னு அதில் வேற நாங்கள் வந்து கோடி கோடியாக கொள்ள அடிச்சு வச்சுக்கிறோம் அவர் உழைச்சி சம்பாதிச்சாராம் போடா ஊர் தாலி அறுத்தவன பத்து ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றேன் படுவாய் இவர் தராங்களாம் பிளாக்கில் அந்த ஃபஸ்ட்டு மூணு நாள் பிளாக்கில் விற்று அந்த டிவிக்கே தொண்டன் தாலியெல்லாம் அறுத்து அவன் வீட்டில் நகையை ஏற்றும் போய் அடமானம் வச்சு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டு விற்று அந்த பணத்தில் ஏசி பஸ்ஸு அண்ணா நம்மளால போக்குவரத்துறை மந்திரி தானே அதானே எனக்கு சந்தேகமாக தான் அவன் ஒரு பஸ்ஸு ரெடி பண்ணிக்கிறான் பார்த்தீங்களா டிரான்ஸ்போர்ட் ரூல் படி அது பர்மிஷன் கொடுக்கலாமா ம் ஒரு பாட்டி பூட்டு கண்டெய்னர் சைஸில் பண்ணியிருக்காங்க ஒரு சேர் ஆட்டோவை சேசி எக்ஸ்ட்ரா வச்சா கேஸ் பண்ணணுமா இல்லையா ம் அந்தங்க உக்களை ஓழி என்னடா பண்ண போகிற அதில் ஒரு ஆள் தான்டா போகிறேன் அவ்வளோ பெரிய பஸ்ஸு என்ன படுத்து உருளுவியா ஆ எதுக்குடா அவ்வளோ பெருசு அந்த நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்களா பேனரை கிழிச்சிட்டான்னு சொன்னானுங்களே அந்த பஸ்ஸு அண்ணா சிலையை திரும்பணும் டிவியில் பார்த்தீங்களா நீங்கள் டிவியில் பார்த்தீங்களா அண்ணா சிலைக்கு பஸ்ஸை திரும்பணும் இல்லையா திரும்புகிற இடத்துல பேனர் வச்சுட்டான் அந்த முனையை திரும்பும் போது தொங்குதல் குரங்கு இதெல்லாம் சேர்ந்து அந்த பேனரை கிழிக்குது இல்லையா தயவுசெய்து சொல்கிறேன் அவன் எதனால் சொல்லியும் போட்டோம் இந்த சமத்துவம் சகோதரத்துவெல்லாம் வானான் நீங்கள் ஒன்று அந்த பஸ்ஸை இட்டுன்னு வந்து சொல்லி ஆர்டிஓ ஆஃபீஸில் செக் பண்ணுங்கள் லென்த்து நியாயமாக இருக்குதா அவ்வளோ நீட்டு இருக்கலாமா ஏங்க ஆனங்க நான் தீங்கு முகால் காலகாலமாக உழைக்கிறேன் என் நம்பர் போர்டில் கருப்பு சிவப்பு ஸ்டிக்கர் ஓட்டினா கேஸ் போடுறாங்க ட்ராஃபிக் போலீஸு ஏன் ஆச்சு தானே அவனுக்கு மட்டும்னது பர்மிஷனு வண்டி சைஸை குறைக்க சொல்லுங்கள் சந்தில் திரும்ப மாட்டேங்குது அவன் வேறு சொல்கிறான் என்ன சந்து பூந்தா கொடுக்குறீங்களாம் நல்லா பீச் ரோட்டில் தான் திறந்து அவனை அது சொல்கிறான் ஏடா பாவி சனிக்கிழமை ஆனால் வரேன்னு கேட்டா நான் சொன்னான் தெரியுமா இதுதான் ஹைலைட்டு யாருக்கும் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு சனிக்கிழமை சாயந்தரமாக வராம நீ ஒரு பன்னெண்டு மணி ராத்திரியில் திரிசா வீட்டுக்கு போற மாதிரி போய்ட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை யாருக்குமே பிரச்சனை இல்லை இல்லை யாருக்கும் பிரச்சனை பண்ணக்கூடாது நாங்கள் எல்லாம் பிரச்சனை பண்ணிங்கன்னாக்கிறோம் இங்கே வானா தம்பி நான் நல்ல மாதிரி சொல்லுவேன் நாங்கள் அப்படி இப்படி ஆள் கிடையாது இந்த ஹிந்தி உள்ளே நுழைஞ்சி தமிழை காப்பாற்றுறதுக்கே பல பேர் தீக்குளிச்சி செத்த கட்சி இது சும்மா சீன் போடுற கட்சி இல்லை இருபத்தஞ்சி நிமிஷம் நீ லைனில் நின்று உதயசூரியனுக்கு நேராக ஒரு பட்டனில் போய் கையை வச்சு கீயான அமுக்கிட்டு வந்தா என் கட்சிக்காரன் அஞ்சு வருஷம் உன் காலுக்கு உன் ஓட்டுக்கு நாயா சுத்துறானே அதுக்கு ஒரு அமுக்கு அது அமுக்கணினா நீ வாழுவ அமுக்காட்டி போனால் நீ செத்து சின்னா பின்னமாக போவே தேர்தலில் முடிவு பண்ணிக்க வாழ போறியா சாவ போறியா உன் பசங்கள்லாம் படிக்கணுமா இல்லை மறுபடியும் மாடு மேய்க்கணுமா உன் பசங்கள்லாம் டாக்டர் இன்ஜினியர் ஆகணுமா இல்லை குலக்கல்வி செய்யணுமா அதை தான் நிறைய நான் சின்ன வயசில் படிக்க பார்த்தேன் எங்கள் அப்பா அத்தா படிக்க வைக்கல நான் இப்போ படிக்கணும் இல்லம் தேடி கல்வி இப்படி பார்த்து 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 செய்கிற முதல்வர் எங்கள் அண்ணன் தளபதியை பார்த்து இதெல்லாம் எங்கிருந்து வந்தது அவருக்கா புத்தியில வந்துச்சா இல்ல அவர் உடம்பில் எங்கள் தாத்தா கலைஞரின் ரத்தம் ஓடுவதால் அது வந்தது இவர் இப்படிலாம் செய்யறாரு அவர் என்ன செஞ்சார் தெரியுமா என் தாய்மார்களே நீ பெண் குழந்தையை பெற்றுவிட்டால் அதற்கு திருமணம் நடத்த வேண்டி நீ கஷ்டப்பட்டால் நீ கஷ்டப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் பா திருமண உதவி திட்டம் ரூபாய் முப்பதாயிரம் திருமணம் முடிந்ததா அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் பா ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி தருகிறேன் அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேசும் கேஸ் அடுப்பும் இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா கேசும் கேஸ் அடுப்பும் இலவசமாய் தருகிறேன் ஆக்கி சாப்பிட்ட இளம் ஜோடிக்கு பொழுது போகவில்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன் சந்தோஷமாக பார்த்தார்களா வாழ்ந்தார்களா மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா ஏழு மாதம் ஆகி போனதா அவளுக்கு சத்தான உணவு வாங்கி கொடுக்க கணவனிடம் காசு இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா மாதம் ஆயிரம் ரூபாய் மூன்று மாதம் மூவாயிரம் தருகிறேன் சத்தாக சாப்பிட்டு பிள்ளையை பெத்து போடு பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா அவளுக்கு சத்தான உணவு கிடைக்கவில்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா மீண்டும் மூன்று மாதம் மூவாயிரம் தருகிறேன் சத்தாக சாப்பிட்டு முத்தாக காப்பாற்று காப்பாற்றிய பிள்ளை பள்ளிக்கு போக வேண்டுமா உன்னிடம் காசு இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன்பா ஸ்கூல் ஃபீஸ் ஃப்ரீ யூனிஃபார்ம் ஃப்ரீ புத்தகம் ஃப்ரீ புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ அவன் பஸ்ஸிலே போவதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ அவன் சவலையாக இருக்கிறானா அவனுக்கு சத்தான உணவு இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் பா சத்துணவில் வாரம் ஐந்து முட்டை தருகிறேன் அவன் முட்டை சாப்பிட மாட்டானா அவனுக்கு வாழைப்படம் தருகிறேன் அவன் படித்தானா பத்தாம் வகுப்பு போனானா அவன் சைக்கிள் ஓட்டுவானா அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்க உன்னிடம் காசு இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் பா இலவசமாய் சைக்கிள் தருகிறேன் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படித்தானா அவன் கல்லூரிக்கு போக வேண்டுமா உன்னிடம் காசு இல்லையா நான் வீட்டில் முதல் கிராஜுவேட்டா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் பா கல்லூரி ஃபீஸும் ஃப்ரீ அவனும் படித்தானா அவனும் காதலித்தானா அவனும் கர்ப்பமாக்கினானா அவனும் பிள்ளை விட்டானா இப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன் இப்படி வயதாகி போனாயா நீயும் கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் பென்ஷன் தருகிறேன் போனதா இலவசமாய் பஸ் பாஸ் தருகிறேன் பேரணிப்பார் பார் சந்தோஷமாக வாடு காலம் கெட்டு போனதா நீ சிக்காகி போனாயா ஆஸ்பத்திரிக்கு போக ஆட்டோவிற்கு பணம் இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் விட்ட உன்னாட்டு ஆம்புலன்ஸை கூப்பிடு இலவசமாய் ஆஸ்பத்திரிக்கு போ வைத்தியன் பணம் கேட்கிறானா உன்னிடம் காசு இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை காட்டு ஒரு லட்சம் புரி வைத்தியம் பார் வீட்டுக்கு வா காலம் கெட்டு போனதா நீ செத்து போனாயா உன் பிணத்தை தூக்க நான்கு பேர் இல்லையா தன்மானம் தடுக்கிறதா தாத்தா நான் போட்ட சட்டம் வேணும் மார்ச்செரி பார்த்தாயா அழுதாயா ஈ கடிக்கிறதா கவலைப்படாதே தாத்தா நான் போட்ட சட்டம் மார்செரி பிரீசர் பாக்ஸும் ஃப்ரீ பார்த்தாயா அழுதாயா சுடுகாடு போனாயா கொளுத்த வேண்டுமா புதைக்க வேண்டுமா தாத்தா நான் போட்ட சட்டம் கொளுத்துவதும் ஃப்ரீ புதைப்பதும் வீட்டுக்கு வந்தாயா

அதோட விட்டாரா இல்லை அதோ போகிறான் நொண்டி அதோ போகிறான் ஒத்தக்கண்ண அதோ போகிறான் டபுக்கு சொன்னமா இல்லையா பெற்றவங்களுக்கு எவ்வளோ மனசுன்னு நொந்துருக்கும் அவனெல்லாம் கூப்பிட்டு எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார் நீ நொண்டி இல்லடா நீ டபுக்கு இல்லடா நீ ஒத்தண்ண இல்லடா ஒரு திறமை போனால் உன்னிடம் முன்னொரு திறமை இருக்கிறது ஆகவே இன்று முதல் நீ மாற்றுத்திறனாளி என்று சொல்லி அவனுக்கும் நல வாரியம் தந்தார்